வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இரண்டு பிரபலமான அரசியல் நிபுணர்கள், தேர்தல் நிபுணர்கள் அவங்களுடைய ப்ரிடிக்ஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக காங்கிரஸ் வந்து எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பி கே அவர்கள் இதுக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஆல்ரெடி பார்த்துட்டோம். ட்ரிபிள் டிஜிட், அதாவது நூறை வந்து காங்கிரஸ் வந்து டச் பண்ணாது, டபுள் டிஜிட்ல தான் அவங்க ஏதாவது ஒரு பிளேஸ்ல இருப்பாங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் வந்து அவருடைய கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுவே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்போ இன்னொரு தேர்தல் வியூக நிபுணர் நரேஷ் அரோரா அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினேழாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து ஒரு மீடியாவுக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது அது பேசியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. நரேஷ் அரோரா என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் அறுபத்தி ஐந்து தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஹையஸ்டே அறுபத்தி அஞ்சு தான் ஜெயிப்பாங்க, அறுபத்தி அஞ்சை கிராஸ் பண்ண மாட்டாங்க, தாண்ட மாட்டாங்க அப்படிங்கிறது நரேஷ் அரோராவுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. காங்கிரஸ் தான் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது அதிக தொகுதிகளில் போட்டிட்டவங்க, முந்நூறு முந்நூற்றி சொச்சம் தொகுதிகளில் வந்து போட்டிட்டு இருக்காங்க. முன்னூற்றி சொச்சம் தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸே அறுபத்தி ஐந்தை தாண்ட மாட்டாங்க அப்படிங்கும்போது மற்றவங்கெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க. எப்படி பார்த்தாலும் இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது தொகுதிகளை அவங்க தாண்டதே சிரமம் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாகவும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிடிஎஃப் வாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருப்பார் பார்த்தீங்களா. இந்த டிடிஎஃப் வாசன் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து ரொம்ப வேகமாக போகிறாரு, மற்றவங்களுக்கு ஆபத்து வந்து ஏற்படுது அப்படிங்கிறதுக்காக அவருடைய லைசன்ஸுக்கு வந்து பத்து வருட தடை வந்து விதிச்சாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கார் வந்து ஓட்டியிருக்காரு, விதிமுறைகளை மீறி கார் வந்து ஓட்டியிருக்காரு, ஃபோனை வந்து பேசிக்கிட்டே கார் ஓட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சென்னையிலிருந்து கார் மூலமாக அவர் வந்து மதுரை வழியாக தூத்துக்குடி வந்து போகும்போது செல்போன் வந்து பேசிக்கிட்டே அவர் வந்து கார் ஓட்டின ஒரு வீடியோ வந்து பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயுதப்படை காவலர் புகார் வந்து கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜாமீன்ல வெளிவர முடியாத பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. செக்ஷன் த்ரீ not எயிட்ல எல்லாம் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை செலுத்துதல் அப்படிங்கிற பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. டிடிஎஃப் வாசனு இன்னைக்கு வந்து நீதிபதி முன்னாடி அவரை வந்து ஆஜர்படுத்த போகும்போது அந்த வழியில டிடிஎஃப் வாசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம், சட்டம் அனைவருக்கும் பொதுவாக இருக்கணும். எல்லாரும் வெளியே வந்து பாருங்க, எத்தனை பேர் ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து பாருங்க, எத்தனை பேர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா அப்படின்னு டிடிஎஃப் வாசன் கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாவது என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, என்னைய பார்த்து மக்கள் வந்து கெட்டு போறாங்க, யங்ஸ்டர்ஸ் கெட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வீதிக்கு டாஸ்மாக் கடைகள், வீதிக்கு ஒரு டாஸ்மாக் கடை வந்து இருக்கு, அந்த டாஸ்மாக் கடையினால யாரும் கெட்டு போறது கிடையாதா அப்படின்னு டிடிஎஃப் வாசன் இன்னொரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. மூணாவது என்ன அப்படின்னா, குடிச்சிட்டு போர்ஷே காரில் வண்டி ஓட்டி ரெண்டு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. ரெண்டு பேர் இப்போ வந்து பூனேல நடந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த குடிச்சிட்டு வண்டி ஓட்டி விபத்து ஏற்படுத்தின அவனுக்கு உடனடியாக ஜாமீன் வந்து கிடைச்சிச்சு. நான் செல்போனில் காதில் வச்சுட்டு வந்து நான் பேசலை, ஸ்பீக்கரில் போட்டுட்டு பக்கத்தில் வச்சு தான் நான் வந்து பேசினேன். ஸோ அதுக்கு வந்து என் மீது வந்து இப்போ வந்து டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு டிடிஎஃப் வாசன் பல்வேறு புகார்களையும் அவர் வந்து முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இப்போ இந்த விவகாரத்தில் பாஜகவை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் என்ன பதிவு போடுறாங்கன்னா, டிடிஎஃப் வாசனுக்கு அவருடைய லைசன்ஸை பத்து வருடம் வந்து தடை பண்ணிட்டாங்க, விதிமுறைகளை மீறி அவர் வந்து கார் ஓட்டியிருக்காரு அப்படின்னு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. சரி, ஓகே. இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த இர்ஃபான் என்ன பண்ணாரு? பிறக்கக்கூடிய பிறக்க போகிற குழந்தையுடைய பாலினம் என்ன அப்படிங்கிறத வெளியே வந்து அறிவிக்கக்கூடாது, சோதனைகள்லாம் மேற்கொள்ளக்கூடாது. இவர் வெளிநாட்டுக்கு போய் சோதனை மேற்கொண்டு இங்கே வந்து யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவாக வந்து எடுத்து போட்டு பிறக்கக்கூடிய பிறக்க போகிற குழந்தையுடைய பாலினத்தை அறிவிச்சாரு. அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு தெரியுமா? ஏன் இப்போ வரைக்கும் ஆக்ஷன் வந்து எடுக்கலை? அந்த இர்ஃபான் இர்ஃபான் மீது ஆக்ஷன் எடுக்க சுகாதாரத்துறை வந்து பரிந்துரை பண்ணி இப்போ வரைக்கும் ஏன் வந்து இர்ஃபான் வந்து கைது செய்யப்படலை அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இர்ஃபான் மீது சரி அவர் போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு, அவர் பேசுனதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணணும், அவருடைய சோசியல் மீடியா பேஜ்லேயே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஏன் இன்னும் அந்த வீடியோ வரல? இர்ஃபான் வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ ஏன் இப்போ வரைக்கும் வெளியாகலை அப்படின்னு பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க. சமூக வலைதளத்தில் கூட இர்ஃபான் அவர்கள் இதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேட்டி எடுக்கிற மாதிரி, நேர்காணல் எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோவை அவருடைய சேனலை அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இவர் இர்ஃபான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து இருக்கிறதுனால தான் அவர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலையா, கைது செய்யப்படலையா இன்னும்? ஆனால் டிடிஎஃப் வாசன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எந்த ஒரு எந்த ஒரு கட்சியுடைய பின்புலம் கிடையாது, திமுகவுடைய பின்புலம் கிடையாது. அதனால இவரை உடனடியாக கைது செஞ்சிட்டீங்களா? இவரை கைது செஞ்சீங்கன்னா அவர் பண்ணது தப்பு தானே, இர்ஃபான் பண்ணது தப்பு தானே, அவர் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுத்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பதிவு போட இப்போ இந்த டிபேட்டு திமுக பாஜக இடையேயான டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னையோட நம்ம பாராளுமன்ற தேர்தலுடைய கேம்பெயின் வந்து இன்னையோட வந்து முடியுதுங்க. ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா செவன்த் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது. இன்னைக்கு முப்பதாம் தேதி மாலை ஆறு மணியோட பிரச்சாரம் வந்து நிறைவடையுது. ஸோ முடிகிற ஆறு மணி வரைக்கும் பிரதமர் modi அவர்கள்லாம் அவங்களுடைய கேம்பெயினை வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் எத்தனை பொதுக்கூட்டங்களில் கடந்த மூன்று மாதங்களில் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இருநூத்தி ரெண்டு பொதுக்கூட்டங்களில் modi அவர்கள் கடந்த தொண்ணூறு நாட்களில் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இருநூத்தி ரெண்டு தொண்ணூறு நாட்களில் இருநூத்தி ரெண்டு அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணுல இருந்து நான்கு இடங்களில் பிரதமர் அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பிரைம் மினிஸ்டரை வெகுவாக புகழ்றாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உணவு பாதுகாப்புத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவரெஸ்ட் மற்றும் லியோ காஃபி நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்துடைய காஃபி தூள் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பற்றதாக இருக்கு. ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது காப்பர் சல்ஃபைட் இருக்கு பார்த்தீங்களா, அது இருக்க வேண்டிய அளவை விட கூடுதலாக இருக்கு. இப்போ முப்பது மில்லிகிராம் இருக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு மில்லிகிராம் இருக்கு, இந்த அளவுக்கு அளவா இருக்கு. அதனால லியோ மற்றும் எவரெஸ்ட் நிறுவனத்துடைய காஃபி தூள் பாதுகாப்பற்றது அப்படின்னு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அந்த நிறுவனம் எவரெஸ்ட் மற்றும் லியோ நிறுவனம் பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு டிபேட்டையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.